பேய் வந்துச்சு அப்படின்னா உடம்பு சிலிர்க்குமா? ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்கல்லப்பா, இந்த பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கப்பா அப்படிம்பாங்க. அப்படி பேய் பிடிச்சவங்களோட அறிகுறி, அவங்களுடைய உடல்ல தெரிகிற அறிகுறி என்ன அப்படின்னா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல பேய் பிடிக்கிறது எதுக்கு தெரியுங்களா? தன்னுடைய ஆசைகளை, நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள. சரி, முதல்ல பதிவுக்கு வருவோம். பேய் பிடித்தா உடல் சிலிர்க்குமா அப்படின்னு கேட்டா, உடம்பு சிலிர்க்கிற சிலிர்ப்பு இன்பமா இருக்கிறது, உடம்பு எரியும். புரியுற மாதிரி சொல்றேன். சாமி வந்துச்சு, உடம்பு சிலிர்த்துச்சு, உடம்பு புல்லரிச்சுச்சுன்னா நமக்குள்ள இன்பம் அடைவோம், சந்தோஷம் அடைவோம், மகிழ்ச்சி அடைவோம். அதே மாதிரி பேய் பிடிச்சி உடம்பு சிலிர்க்குது, உடம்பு புல்லரிக்குது அப்படின்னா அவங்களுடைய அந்த பேய் பிடித்திருக்கும் அந்த நபரோட உடலானது எரிச்சல் ஊட்டும். சரிங்க, பேய் பிடிச்சா உடம்பு சிலிர்க்குமா அப்படின்னு கேட்டால் சிலிர்க்கும், அது எரிச்சல் ஊட்டும்னு சொல்லியாச்சு. சரி, பேய் ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா சாதாரணமாக பிடிச்சிருமா? ஏன் பிடிக்குது, எதுக்காக பிடிக்குது? முதல்ல பேய் யாரை பிடிக்கும்? அதாவது எதுக்கு குலதெய்வத்தை கும்பிடணும், நம்மகிட்ட குலதெய்வ சக்தி இருக்கணும், இறை சக்தி நம்மகிட்ட இருக்கணும், கூடவே இருக்கணும், நமக்கு வர்ற கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களா மாற்றி கொடுக்கணும்னு எதுக்கு நம்ம பொழுதுனைக்கு சொல்றோம் அப்படின்னா, இது போன்று தீய சக்திகள்கிட்ட இருந்து நம்மளை காக்கிறது நம்மளுடைய குலதெய்வம் தான். இந்த பேய் பிடிக்கிறது வந்து லட்சத்துல 100ல 90, 95 நபர்களுக்கு நடக்காது, வெறும் 5 நபர்களுக்கு தான் நடக்கும். அதனால இது வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு இதெல்லாம் பாதிக்காது. ரொம்ப ரொம்ப சிறுமையா இருக்கிற ஒரு சில மக்களுக்கு தான் இது மாதிரி பாதிக்கும். சரிங்க, ஏன் பிடிக்குது, எதனால பிடிக்குது? சாதாரணமாக ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பேய் பிடிக்குமா? முதல்ல அவங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வத்தோட பார்வை இருக்காது, ஒன்று. இன்னொன்று, ஒரு சில பாவ தோஷங்களை சமந்திருப்பாங்க, இன்னொன்று அவங்கள அறியாமல் ஒரு சில செயல்பாடுகளில் ஈடுபட்டிருப்பாங்க. எப்படி ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னா, இது போன்று இந்த எப்படி சொல்றது அப்படின்னா, நடந்து போகும்போது இந்த மாந்திரீகம் செய்த அந்த ஒரு சில இதை தாண்டுறது, முச்சந்தில தாண்டுறது, அது மாதிரி ஏதாவது ஒன்று, இது மாதிரி இறை சக்தி யாருக்கிட்ட அதிகமாக இல்லையோ அவங்கள சாடி இருக்கும், அவங்கள மாதிரி ஆள்கிட்ட இது போன்று வரும். சரிங்க, வந்துருச்சு. ஏதோ ஒருத்தவங்க சரியா இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இறை சக்தி இல்லை, அவங்ககிட்ட பேய் பிடிச்சிருச்சு. பேய் எப்படி சரி பண்ண முடியும்? பேய் பிடித்த அந்த மேனியை, அந்த தேகத்தை எப்படி சரி பண்ண முடியும்? அது வந்த நோக்கம் தன்னுடைய ஆசையை நிறைவேறாத ஆசையை நிறைவேற்ற. சரி, வந்துருச்சு. அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, பேய் அச்சப்படுறது எதுக்கு தெரியுமா? சவுக்கடி, சாட்டையடி. அதே சமயம் பேய் அச்சப்படுறது யாருக்கு தெரியுமா?
இந்த பெரும் தெய்வங்கள் இருக்கும் பாருங்க, தாயி பிரத்யங்கரா தேவி, சோட்டானிக்கர பகவதி அம்மன், அதே சமயம் மாசாணி அம்மன், பெரிய கருப்பன், முத்தையன், லாட சன்னாசி, மாசி பெரியண்ணன், 18ஆம் படி கருப்பன், தாய் பேச்சி, பேச்சி பேய்களை அடக்கி அரசாளும் தெய்வ திருமகள். யாரே? தாய் பேச்சி, பேய்களை வச்ச அரசாள்ற சக்தி பேச்சி. அதே மாதிரி ராக்காயி, இவங்கள மாதிரியான தெய்வத்தை சுமக்கிற அந்த ஆலயங்கள்ல அந்த இருப்பிடங்களுக்கு நாம போய் அவங்கள அழைச்சு போனோம் அப்படின்னா அது சரியாயிடும். பார்க்கிற பார்வையிலே சரியாயிடுங்க. இது போன்ற தெய்வங்கள் அந்த பெண்மணியை பார்க்கிற பார்வையிலே அவங்கள விட்டு அந்த எதிர்மறை சக்தியானது அந்த பேயானது விட்டு விலகிடும். சரி, எளிமையான வழி சொல்றேன். அங்க இங்க போயெல்லாம் அலைய வேணாம். எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் சரி பண்றாங்க, நான் அவங்கள யாரையும் குறை சொல்லலை. ஆனா நான் அறிஞ்சதை இது போன்று யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு இந்த விவரத்தை சொல்லுங்க. நீங்க அவங்கள யாருக்கிட்ட அழைச்சிட்டு போகணும் தெரியுமா? இது போன்று யாரு? 18ஆம் படி கருப்பண்ண, பெரியண்ண சாமி, முத்தையா, லாட சன்னாசி, பெரிய கருப்பன், சின்ன சங்கிலி கருப்பன், இது மாதிரியான சோனச்சாமி, இது மாதிரி நொண்டி முனியன், நொண்டி கருப்பன், முனீஸ்வரன், இது மாதிரியான ஒரு தெய்வங்கள் இருக்கும். முனீஸ்வரன் அது போன்ற தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள்கிட்ட நீங்க அவங்கள கூட்டு போனாலே போதும். நீங்க போய் அந்த சாமியாடி அவர் மேல இருக்கிற சாமி மருளாளியா நிக்கிறவர்கிட்ட கூட்டு போனா, ஏதோ வருஷத்துல ஒரு தடவை போயிடறான் போறோம் சாமி ஆடுறோம் அவங்ககிட்ட கூப்பிட்டு போகக்கூடாது. மருளாடியா இருப்பாங்க ஒரு சில பேர். அவங்கள பார்த்தா தெரியும். கையில காப்பு போட்டிருப்பாங்க, காதுல கடுக்கம் போட்டிருப்பாங்க, அவங்க உடம்புல ஒரு சில மாறாப்பு போட்டிருப்பாங்க, காலில் தண்டை போட்டிருப்பாங்க, கோண குண்டை போட்டிருப்பாங்க. இது மாதிரியான ஒரு சில அவங்கள பார்த்தாலே அவங்கள நீங்க விசாரிக்கணும். அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இது போன்று பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க மேல வர்ற சாமியை வச்சு சரி பண்ண கொடுப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்ககிட்ட அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க போடுற விபூதி, அவங்க கொடுக்கிற அந்த சாட்டையடி சவுக்கடி, அவங்க பிடிக்கிற அந்த குடும்பி புடியிலேயே அது அந்த மேனியை விட்டு விலகி தெரிச்சு ஓடிடும். என்னங்க இந்த காலத்துல இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா, முன்னாடியை விட இப்ப பெருமளவு குறைஞ்சிருச்சு. முன்னாடி 10 பேருக்கு நடந்துச்சுன்னா இப்ப ஒரு ஆள் 2 பேருக்கு தான் நடக்குது. ஏன் அந்த அளவு இப்ப தெரிகிறது இல்லை? அப்படியே தெரிஞ்சாலும் அதை சரி பண்ணிடுறாங்க. அந்த அளவு தெய்வ ஊக்கம் அங்கங்க சரியாயிடுது. ஆனா இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல, அதாவதுங்க ஒரு சில அச்சத்துக்குள்ளேயே வாழ்ற ஒரு சில மக்களை ஈஸியா எளிதா சாடிடுங்க. எப்படி சொல்றதுன்னா, தெய்வ நம்பிக்கையும் இல்லாம, அதே சமயம் நல்லா அறிவார்ந்த ஒரு திறனும் இல்லாம, ஒரு மாதிரியான இருக்கிற அச்சத்துல வாழ்றவங்களை எளிதாக அவங்கள தாக்கினா அவங்கள சாடி நின்றோம். ஏன் வந்து அந்த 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 பேயானது அதுக்கு அது வந்து ஏன் அது ஆத்ம நிலையை அடையலை, என்ன காரணம்? அதுக்குமே ஒரு சில இருக்கு. அந்த இடத்துல முறையா அந்த அந்த பேய்க்கு உண்டான அந்த சாந்தி அடையாத அந்த ஆத்மாவுக்கு உண்டான செயல்பாடுகளை வழிமுறைகளை அவர்கள் குடும்பத்தார் சரியா செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனாலதான் அது நிலை மாறி தடுமாறி போற வழி தெரியாம அது நிக்கிறது. அதுதான். அதே சமயம் அந்த ஆசைகள் நிறாத ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்காம ஒரு சில பேர் இருப்பாங்க. அதனால அப்படி நிற்கிற அந்த ஒரு சில சாந்தி அடையாத ஒரு சில தீய சக்திகள் தான் இது போன்று அச்சப்படுற ஒரு சில மக்களை சாடி நிற்கிறது. சரிங்க, இப்ப இந்த பதிவுக்கு வருவோம். இந்த பதிவுல நான் என்ன சொன்னேன்? பேய் வந்தால் உடல் சிலிர்க்குமா அப்படின்னு கேட்டா அந்த சிலிர்க்கில் சிலிர்ப்பு இன்பம் கொடுக்காது, உடல் எரிச்சல் கொடுக்கும். அதே சமயம் மருளாடிகள் நீங்க இது போன்று நீங்க அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில அறிகுறிகள்லாம் நிறைய இருக்கும். இது போன்ற அந்த தீய சக்திகள் வாசம் பண்ற இடம் கவிச்சி அடிக்கும், அதிகமான அசைவத்தை விரும்பும். அந்த இடத்துல சுத்தம்ங்கிறது அறவே இருக்காது. அதே சமயம் அந்த இடத்துல சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், கூச்சல் இருக்கும். அதே சமயம் ஒரு சில ரத்த பலி, ரத்த ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு அந்த இடத்துல ரத்த பலி நடக்கும். அந்த இடத்துல உயிரினங்கள் அந்த இடத்துல பறிபோகும். கோழி வளர்த்தா கோழி, ஆடு வளர்த்தா ஆடு, ஏதாவது ஒன்று தொலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே வச்சு நாம் அதை அடையாளம் கண்ட முடியாது. அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு தவறாக தெரியுது அவர்களுடைய நடவடிக்கை அப்படின்னா இது போன்ற மருளாடிகள் அவங்ககிட்ட போய் நீங்க ஒரு விபூதி வாங்கினாலே போதுங்க, அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அங்கே இங்கே அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்தான் சொல்றேங்க. எந்த ஒரு உயிர் அது வாழ்ற காலத்தை விட்டு விலகி போச்சுன்னா அந்த உயிரை சரியா நம்ம போய் கொண்டு சேர்க்கணும். அதாவது ஒரு சின்ன ஒரு புரிகிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை சொல்றேன். ஒரு சில இறப்புகள் வந்து கெட்ட நேரத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு சில நேரங்கள் அந்த இந்து தர்மத்திற்கு ஏற்ப ஒரு சில சாங்கியங்கள் இருக்கும், அதை சரியா செய்யணும். அதாவது தெய்வீகமான வழியில போகணும். அந்த ஆத்மாவை புண்படுத்தாம அதனுடைய அந்த லோகம், அந்த சொர்க்கலோகமா அதனுடைய அந்த இறுதி நிலையை அடையிறதுக்கு அங்க வழிவகுக்கிறது அதற்கு பாத்தியப்பட்ட அந்த உறவுகள் தான். அதை அவங்க சரியா செய்யணும். அது ஆசை நிறைவேறாம போச்சுன்னா அந்த ஆசை ஏன் நிறைவேறலைங்கிறத அவர்கள் அந்த படையல் கொடுக்கும்போது அதை கொடுத்து அதை சரி பண்ணணும். அப்படி சரி பண்ணி வெளியே அனுப்பலைன்னா இது மாதிரி அங்கங்க திருச்சி நின்றோம். அதனால இதையும் இந்த பதிவுல சொல்லி அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது போன்ற தீய சக்திகளை காக்கிறதுக்கு தான் நம்ம குலதெய்வம் மலையம்பட்டி சாமியை நிற்குது. வீட்டில் எல்லாருக்கும் நம்ம வீட்டில் நாம் அனுதினமும் வந்து நம்மளை வாசம் செஞ்சுட்டு போகுது. அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குலதெய்வம் பார்வை இல்லாதவர்களுக்கு தான் இது கூட பாதிக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.